இது வரைக்கும் ஜனநாயகத்துல மரபு என்னவா இருந்ததுன்னா, ஒருத்தர் பேசினார்னா அந்த பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. உதாரணமா எட எடப்பாடி அந்த பழனிசாமி வந்து சொன்னார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, நம்முடைய எதிர்கட்சி தலைவர் வந்து சொன்னாரு, இந்த கோயில் சொத்தெல்லாம் எடுத்து நீங்க எதுக்கு கல்லூரி கட்டடங்களுக்கு பயன்படுத்துறீங்கன்னு முதல் நாள் சொன்னாரு. அது நிஜம். ஆனா அதுக்கு பலத்த எதிர்ப்பு வந்த உடனே என்ன சொன்னாரு, என்னுடைய பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது, அதோட விட்டுருவாங்க. சரியா, அவர் வந்து வெளிப்படையா மன்னிப்பு கேட்கல, வெளிப்படையா வார்த்தையை திரும்ப வாங்கல, ஆனா அந்த வார்த்தையை சொல்லலன்னு சொல்றது மூலமே வார்த்தையை திரும்ப வாங்கிட்டாரு. இதுதான் இது வரைக்கும் கன்வென்ஷனா இருந்தது. இது வரைக்கும் கன்வென்ஷனா அப்படித்தான் இருந்தது. இப்ப இவர் ரெண்டாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து சைனா எடுத்திருக்குன்னு சொல்லி சொன்னா எந்த ஆதாரத்தை வைத்து நீங்கள் சொல்கிறேன்னு சொல்லி இவங்க கேட்டிருக்கலாம். இப்ப இதுல முக்கியமான விஷயம் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜெய்சங்கர் வந்து நம்முடைய external affairs minister, it's on record. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர்கிட்ட கேள்வி எழுப்பப்பட்டது. அதனால நம்முடைய இதுல எல்லாம் ஏரியாவில் உள்ள பிரதேசம் எல்லாம், நம்முடைய இந்திய பிரதேசம்லாம் சீனாக்காரங்க வந்து அவங்களுடைய மேப்ல வந்து சீனா பேர் வச்சிருக்காங்க அந்த வில்லேஜுக்கெல்லாம். இது நிச்சயமா வந்து நம்ம அப்ஜெக்ட் பண்ணியிருக்கணுமே, ஏன்னா அது நம்ம ஏரியா, நம்ம ஏரியால வந்து ஜலகண்டபுரம்னு சொல்லி ஒண்ணு இருக்கு, அதுல ஏதாவது ஒரு சைனா பேர் வச்சாங்கன்னு சொல்லி வைங்க, நம்ம சும்மா இருப்போமா? கண்டிப்பா கேட்போம்ல. அந்த அப்போ அதுக்கு அவர் சொன்ன அவங்க விருப்பப்படி அவங்க வச்சுட்டு போறாங்கிற மாதிரி மழுப்பான பதில் தான் சொன்னார். அப்ப ஜனங்கள் மத்தியில நிச்சயம் ஒரு சந்தேகம் வரத்தானே செய்யுது, என்ன செய்யறாங்க இவங்க அங்க வடக்குல வந்து பார்டர்ல என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரத்தான் செய்யுது. சுப்பிரமணியம் சுவாமி போன்ற சுப்பிரமணியம் சுவாமி வந்து இந்த ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில இருந்து இந்த இந்தியா சைனாவுக்கு இடையில உள்ள அந்த ஒரிஜினல் மேப்பை வந்து ரெட்ரீவ் பண்ணி கொண்டு வந்தவர். He is a great scholar. அவருடைய கொள்கைகளை பத்தி எனக்கு வந்து பலத்த வேறுபாடு இருக்கலாம், but nobody can doubt his scholarship. அதனால அவர் வந்து ஆதாரப்பூர்வமா சொல்லுவாரு, நம்புறதுக்கு இடம் இருக்குன்னு ஜனங்கள் நம்புவாங்க. அப்ப அதெல்லாம் பத்தி கேட்கல, ராகுல் காந்தி மேல மட்டும் கேஸ் போடியா, அவங்க சுப்பிரமணிய சாமி மேல கேஸ் போட வேண்டியது தானே சென்ட்ரல் கவர்மெண்ட். ஒரு ஒரு தரத்துக்கு பத்து தரம் சொல்றாரு. அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த கேஸே வந்தது காரணம் நீதிபதி மேல என்ன குறை இருக்கு, ஒரு கேஸ் வந்திருக்கு, அவர் விசாரிக்கிறார். அவருடைய அப்சர்வேஷனை பத்தி I have my own reservations about it, but ஒரு நீதிபதியுடைய அப்சர்வேஷனை பத்தி கமெண்ட் பண்ணாம இருக்கிறது பெட்டர். ஆனா இது இந்த மாதிரி அப்சர்வேஷனா வர்றதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது அவர் மேல, ராகுல் காந்தி மேல. இப்போ ஒவ்வொரு தரமும் அவர் வந்து ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் சொல்லும்போது அவரை முடக்குவதற்காக என்று இப்படிப்பட்ட வழக்குகள் அவர் மேல் தூவிவிடப்படுகின்றன அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுறாங்க. இப்போ ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எலெக்ஷன் ரோலை பத்தி, எலெக்ஷனை பத்தி சொன்னார். நான் வந்து அணுகுண்டு வந்து வீச போறேன், நான் அந்த அளவுக்கு தவறுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சொன்ன ரெண்டாவது நாள் இது வந்து ரொம்ப சீரியஸா இவரை வந்து ரொம்ப பிலிட்டில் பண்ணி ஒரு கமெண்ட் இருக்குங்கிறத பிஜேபி வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. இப்போ அடுத்து நாலு நாளைக்கு பிஜேபி தனியாக ஆவர்த்தனம் பண்ணுவாங்க, இதையே வச்சு பண்ண பார்ப்பாங்க. ஆனால் உண்மை என்றுமே மறைத்து விட முடியாது.